ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அருளிய ஸ்ரீமத் இஷோபனிஷதம் பகுதி 3, போதனை எண் 434, போதனை நாள் 27/7/1980 ஞாயிற்றுக்கிழமை. சுழுத்தியில் சுகமுண்டு என்பது நேர் அனுபவம், அபரோக்ஷம், அதாவது சொந்த நேரடி அனுபவம். அங்கு புலனும் ஜாக்கிர சொப்பன காலங்களில் பரிச்சயமுள்ள மனமும் இல்லை. அப்படி இருக்கும்போது அந்த ஆனந்தத்தை நுகர்ந்தது யார்? எதை கொண்டு? கரணம், இன்ஸ்ட்ருமெண்ட் என்ன? ஜாக்கிர ஸ்வப்ன அனுபவங்களில் உள்ள இன்ஸ்ட்ருமெண்ட் அங்கு இல்லை. நான் என்ஜாயர் என்ற அறிவும் அப்போது இல்லை. ஆனால் என்ஜாய் செய்ததாக பிறகு தெரிய வருகிறது. என்ஜாயரை மறைத்தது, அறிய ஒட்டாமல் செய்தது ஒரு அந்தக்கரண விருத்தி விசேரணமாகத்தான் இருக்க முடியும். தேக வியோகம், மரணம், அந்த சமயத்திலும் இந்த விருத்தி ஜீவனை என்ஜாயர்ஷிப்பை அறிய ஒட்டாமல் செய்கிறது. இப்படி நினைப்பு மறப்புகளோடு கூடியிருக்கும் சுபாவம் உடையவனே ஜீவன், அகங்காரி. இந்த அகங்காரி நினைப்பு மறைப்பு சொரூபியை நான் என்று நின்று அபிமானித்து வந்ததுவே மூல அஞ்ஞானம். அது நீங்க அந்த அகங்காரி நான் அல்லன், நான் அதற்கு அந்நியன், அதை அறியும் அறிவே என்று சாட்சி அபிமானத்தை அபியாசித்து சாட்சி திடமாகும் போது கேவலாத்மாவே. ஓம் சாந்தி சாந்தி.